சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பி எஸ் எல் வி சி அறுபது ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. விண்வெளியில் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் ஆய்வு பணி மேற்கொள்வதற்காக S T X one, S T X two என்ற இரண்டு சிறிய செயற்கைக்கோள்கள் வடிவமைக்கப்பட்டன. இந்த இரண்டு சிறிய ரக செயற்கைக்கோள்களும் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து திங்கட்கிழமை இரவு பத்து மணிக்கு பி எஸ் எல் வி அறுபது என்ற ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமையன்று அதற்கான கவுண்டவுன் தொடங்கப்பட்ட நிலையில் திங்கட்கிழமை இரவு பத்து மணிக்கு இருநூத்தி இருபது கிலோ எடை கொண்ட இரண்டு சிறிய செயற்கைக்கோள்களை பி எஸ் எல் வி சி அறுபது ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. பூமியிலிருந்து நானூத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள வெவ்வேறு சுற்றுப்பாதையில் நிலை நிறுத்தப்பட்டுள்ளன. வெற்றிகரமாக ராக்கெட் விண்ணில் பாய்ந்ததால் இஸ்ரோ விஞ்ஞானிகள் மகிழ்ச்சி அடைந்து ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர்.